என்ன நேர்ல பார்க்கணும்னு சொன்னீங்க, நீ தானே? உட்காரு. என்ன விஷயம்?
சார், என் ஒய்ஃபை 2 நாளாக காணோம் சார்.
2 நாளா காணாமா? 2 நாள் என்ன பண்ணியிருந்த?
இல்லை சார், உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கன்னா போயிருப்பான்னு நினச்சேன். இது வரைக்கும் வரல சார் வீட்டுக்கு.
சரி, கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி கொடுத்துட்டு போ, கண்டுபிடிச்சிடலாம்.
சார், இது முக்கியமான விஷயம், நீங்களே பார்த்து.
யோ, என்ன நான் சொல்லிக்கிற கூட கூட பேசினு இருக்க?
சார், அதுக்கு இல்லை சார், நீங்கள் ஒய்ஃபை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் சார்.
சரி, நல்லா யோசனை பண்ணி பாரு. 2 நாள் முன்னாடி உங்க ஒய்ஃப் எங்க போறேன்னு சொன்னாங்களா?
இல்லை சார், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து மட்டும் சொல்லிட்டு போனாங்க சார்.
ஃப்ரெண்டு வீட்டுக்கா? ஃப்ரெண்டு பேரு அட்ரஸ்லாம் தெரியுமா?
ஆ, தெரியுங்க சார். சார், ஒரு நிமிஷம் சார். நீங்க பண்ற இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் அஃபிஷியலா இல்லாம கொஞ்சம் பர்சனலா பண்ணி கொடுங்க சார்.
ஏன் எப்படி சொல்ற?
இல்லை சார், வெளியே எனக்கு கொஞ்சம் நல்ல பேர் இருக்கு. நீங்க என்ன கேட்டாலும் பண்ணி தரேங்க sir, please sir.
சரி, ஓகே, பார்க்கலாம்.
Thank you sir.